Fast food combo.
மொத்தம் அறுபது பொருட்கள் இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து நீங்க எங்க ஆர்டர் பண்ணாலும் நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்றோம். அடுப்போட சைஸ் முப்பத்தி ஆறுக்கு பன்னெண்டு, உயரம் முப்பத்தஞ்சு வச்சிருக்கோம். அடுப்புக்கு மேலேயும் அடுப்பை சுத்தியும் கவர் பண்ண மாதிரி ரெடி பண்ணிருக்கோம். பதினஞ்சு இன்ச்சு ரைஸ் சட்டி, பன்னெண்டு இன்ச்சு ரைஸ் சட்டி, ஆறு இன்ச்சு எஸ்எஸ் கரண்டி, நாலு இன்ச்சு எஸ்எஸ் கரண்டி, மூணு லிட்டர் எண்ணெய் சட்டி, எட்டு இன்ச்சு ஜார்னி எண்ணெய் வடி, ரைஸ் வடி கூட, வால்பட்டில் வரக்கூடிய கமர்ஷியல் கத்தி, கத்தி ஷார்பனர், எஸ்எஸ் மசாலா பாக்ஸ் ஆறு கிண்ணம் வச்சது, S S tray, S S slicer, தோல் சீவி, ரெடி எஸ்எஸ் லைட்டர், ஏப்ரான் மாஸ்டர்களுக்கு அழுக்கு படாம டஸ்ட் படாம கட்டுறது, தண்ணி குடிக்கக்கூடிய கிளாஸ் அஞ்சு, பத்து இன்ச்சு ஃபைபர் பிளேட் பன்னெண்டு பீஸ், சூப்பு பவுல் ஆறு, அது வைக்கக்கூடிய ஸ்கொயர் தட்டு ஆறு, ஸ்பூன் பன்னெண்டு, டேபிள் கிளீன் பண்ணக்கூடிய பிரஷ் ஒன்னு, வைபர் ஒன்னு.
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்க நேர்ல வந்து மெட்டீரியலை பார்த்து ஆர்டர் பண்ணாலும், நீங்க ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணாலும், நீங்க பணம் செலுத்தி நான்கு நாள் கழித்து கம்பெனிலேருந்து பொருள் டெலிவரி ஆகும். இதோட மொத்தம் அமௌண்ட் பதிமூணாயிரம் ரூபாய் வருது. இந்த ஆஃபர் ஜூன் முப்பது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம்.
பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.